வணக்கம் என் மாப்பிள்ளை அரியலூர்லேருந்து. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நாயகினி பிரியாள் கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஊரோட சிறப்பு என்னன்னா, நாயகியும் நாயகனையும் பிரியாத ஊர் தான் நாயகினி பிரியாள் என்று அழைக்கப்படுறாங்க.
முடிந்தது இறங்க
இந்த ஊரில் 2 வாரமாக பாரதம், வில்லு வளைக்கிறது, கழுகு மரம் ஏறுறது, பல இது நிகழ்ச்சி நடந்தது. அந்த தீமிதி காட்சியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
திருவிழா மிக விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது கொந்தம் இறங்குகிறது. அந்த இடத்துல பார்த்து அந்த இடத்துல ஒரு ஆள் நில்லுங்கப்பா. ஒரு ஆள் நின்று தூக்கி விடுங்க. அந்த இடத்துல ஒரு ஆள் நின்று தூக்கி விடுங்க. பொறுமையா வாங்க. பொறுமையா ஒரு ஒரு ஆளா விடுங்க. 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 அவசரம் இல்ல, பொறுமையா விடுங்க.
மெல்லிய பெண்கள் மணவாளம். பீமராஜர் கிளைய தம்பியோ மெல்லிய பெண்கள் மணவாளம். அமர்ந்த தளம்பு கைதறி அர்ஜுனன் வரார் பாருங்கடி. அமர்ந்த தளம்.
விரைவாக நடந்து கொண்டிருக்கிறது. மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது கொந்தம் இறங்குகிறது. அந்த இடத்துல பார்த்து அந்த இடத்துல ஒரு ஆள் நில்லுங்கப்பா. ஒரு ஆள் நின்று தூக்கி விடுங்க. அந்த இடத்துல ஒரு ஆள் நின்று தூக்கி விடுங்க. பொறுமையா வாங்க. பொறுமையா ஒரு ஒரு ஆளா விடுங்க. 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 அவசரம் இல்ல, பொறுமையா விடுங்க. பொறுமையா தூக்கி இறங்கட்டும். பொறுமையா இறங்கட்டும். பொறுமையா ஒரு ஒரு ஆளா விடுங்க. இந்த இடத்துல என்ன கரெக்டா அரவான் வந்து கொண்டிருக்கிறது. பூங்கரகம் நல்லபடியாக வந்து விட்டது. அனைவருக்கும் விழா குழுவின் பொறுமையா வாங்க. ஒரு ஒரு ஆளா வாங்க. அந்த இடத்துல அவசரம் வேணாம், பொறுமையா விடுங்க. அந்த இடத்துல எல்லாரையும் விடுங்க. ஒரு ஒரு ஆளா விடுங்கய்யா. ஒரு ஒரு ஆளா அனுப்புங்கய்யா. ஒரு ஒரு ஆளா அனுப்புங்க. எல்லாரையும் விடாதீங்கய்யா. ஒரு ஒரு ஆளா அனுப்புங்க. பொறுமையா அனுப்புங்க. ஒரு ஒரு ஆளா அனுப்புங்க. பொறுமையா அனுப்புங்க. பொறுமையா அனுப்புங்க. அந்த இடத்துல விட்ட பிறகு அதுக்கப்புறம் தூக்குங்க. வந்த பிறகு விடுங்கய்யா. வந்த பிறகு விடுங்கய்யா. ஒரு ஒரு ஆளா பொறுமையா விடுங்க. அவசரம் இல்ல, பொறுமையா வந்த பிறகு விடுங்க.
பொறுமையா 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 வா, பொறுமையா வாங்கப்பா. அதுதான் ஒரு ஒரு ஆளா பொறுமையா விடுங்கிறான். பொறுமையா விட்டா விடுங்க, பொறுமையா விடுங்க. விட்டுரு விட்டுரு விட்டுருங்க விட்டுருங்க. பொறுமையா.